கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 4வது வசனம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். இந்த வசனத்தை நம்ம என்ன பார்ப்போம் என்றால், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. நம்ம கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கும்போது நம்ம இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாத்தையும் அருள் செய்கிறவராக இருக்கிறார். நம்ம எல்லோருக்குள்ளேயும் ஒரு ஒரு வேண்டுதல் இருக்கும். நான் நல்லா படித்து பாஸ் ஆகணும், நல்ல ஒரு வேலைக்கு போகணும், நல்ல வீடு கட்டணும், புது பைக் வாங்கணும், நல்ல கார் வாங்கணும், இதுமாரி நிறையா வேண்டுதல்கள் இருக்கும். இந்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறணும்னா நம்ம கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த வேண்டுதல்கள் நிறைவேற கொஞ்சம் தாமதமாயிட்டாலும் நம்ம எல்லாம் கர்த்தரிடத்தில் முறுமுறுக்கிறோம். ஆனால் நம்ம யாரும் கர்த்தரிடத்தில் முறுமுறுக்க கூடாது. அவர் மேலே உறுதியாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும், விசுவாசமாக இருக்கணும், மனமகிழ்ச்சியாக இருக்கணும். நம்ம மனமகிழ்ச்சியாக இருக்கும்போது தான் அவர் நம்ம இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாத்தையும் அருள் செய்கிறவராக இருக்கிறார். நம்ம உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நம்ம யோபுவை பார்ப்போம். யோபு எவ்வளோ பணக்காரராக இருந்தார், அவர்கிட்ட இல்லாதது ஒன்றுமே இல்லை. ஆனாலும் சாத்தான் எல்லாம் பறித்து கொண்ட போதும் அவர் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருந்தார், உறுதியா இருந்தார், விசுவாசமா இருந்தார். அவர் பிள்ளைகளை அவர் விட்டு போனாலும், அவங்க மனைவி அவர் விட்டு போனாலும், ஆனாலும் அவர் சோர்ந்து போகல. அவர் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருந்தார். நம்ம எல்லோரும் யோபுவை போல மனமகிழ்ச்சியா இருக்கிறவங்களா இருக்க வேண்டும். நம்ம ஒவ்வொருவரும் இந்த வசனத்தை தியானிப்போம். கர்த்தர் நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.